Hi all, welcome to Sarah and Aari Designer. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது blouse marking. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ப்ரூச் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அன்ஸ்டிச்டு ப்ளவுஸில் எப்படி நம்மளே மார்க் பண்ணி ஒர்க் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ஓனாக எப்படி ட்ரேஸ் எடுக்கலாம், அதாவது மார்க்கிங் பண்ணலாம் அப்படின்றது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் கிளாத் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் பிளெயினாக தான் உங்களுக்கு வீடியோவில் தெரியும் அப்படின்றதுக்காக. ஸோ இதில் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாகவே எப்படி வந்துட்டு நீங்களே ட்ரேஸ் எடுக்கலாம் ஓனா அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் இது வந்து சாம்பிள் ப்ளவுஸ், ஓகேங்களா? சாம்பிள் ப்ளவுஸு இது வந்து கீழே மார்க் பண்ண போகிற ப்ளவுஸு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சில்க் காட்டன்னால இதிலே கீழே வந்து இந்த மாதிரி கரை கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து கீழே மேலேயும் இந்த மாதிரி கரை இருக்கும். இப்போ நீங்களே ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறீங்கன்னா அதிலே பார்டர் இருக்கும், ஓகேங்களா? கீழேயே மேலேயும் இந்த மாதிரி பார்டர் இருக்குது அப்படின்னா ஸோ இதே ஃபார்மேட் தான், இதே மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கீழே இந்த ஃபோல்டிங் பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கரை இருக்க இந்த ஃபோல்டிங்கு இது மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும், மடிக்காத அந்த ரெண்டு சைடு அந்த ஓப்பன் அந்த சைடு இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஓப்பன் வந்து அந்த சைடு இப்படி ரெண்டாக கரெக்டாக மடித்து எடுத்துக்கிட்டு ஓப்பன் அந்த பக்கம் வச்சுருக்கா, நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் கரெக்டாக சுருக்கம் எல்லாம் பண்ணிவிட்டு கீழே வந்து எப்போவுமே நம்ம ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம மடிப்புக்காக ஸ்பேஸ் விடணும், ஓகேங்களா? டெய்லரிங் பர்பஸ்க்காக கீழே ஒரு இன்ச் மடிப்பு விடுறதுனால இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கரெக்டாக ஈவனாக லைன் போட்டுக்கோங்க. இந்த லைனுக்கு மேலே தான் நம்ம இப்போ ட்ரேஸ் எடுக்க போகிறோம். ப்ளவுஸை எப்படி நான் மடிக்கிறேன்றதையும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பேக் போர்ஷன் ஃபஸ்ட் நம்ம செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ரெண்டு பக்கம் அந்த ஹூக் பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா? அதை ஹூக்கை மாட்டாதீங்க. மாட்டாமல் இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து இந்த லைனுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு பாருங்கள், ஓகேங்களா? லைனுக்கு மேலே வைக்கிறீங்க இந்த ரெண்டு ஓப்பன், சரிங்களா? ஹூக்கு மாட்டாதீங்க, மாட்டாமல் இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த இதுதான் இதுக்கு நேராக இந்த மடிப்பு இந்த மடிப்பு ஒன்றா வரணும், இந்த ஓப்பன் இந்த ஓப்பன் ஒன்றா வரணும், ஓகேங்களா? ஸோ இந்த லைனுக்கு மேலே இப்படி கரெக்டாக வச்சுட்டு இப்போ எந்தெந்த பக்கம் நான் மார்க் பண்ணுறன்றதை பாருங்கள். இது வந்து இடுப்போட சுற்றளவு, ஓகேங்களா? இடுப்போட சுற்றளவு எங்கே முடியுதோ அந்த இடத்துல எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்போல் பக்கம், ஆம்போல் வந்து இந்த இடத்துல, அதாவது கரெக்டாக அந்த மடிப்பு எந்த இடத்துல வருதோ ஆம்போலுக்கு இந்த ஒரு மார்க் ஒன்று, கீழே இடுப்பு சுற்றளவு ஒரு மார்க் ஒன்று. இது வந்து நெக்கு, பேக் நெக்கு எங்கே லோவாக உங்களுக்கு எந்த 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 சைடு உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு லோ உங்களது பேக் நெக் இருக்கோ அதில் கரெக்டாக டாட் வச்சிட்டேன் பார்த்தீங்களா அதில். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் போர்ஷன், ஷோல்டர் போர்ஷன் எப்படி பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக எப்படி பிடிக்கணும், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு தள்ளிட்டும் போயிடக்கூடாது, ரைட் ரைட் ஹேண்ட் சைடு தள்ளிட்டும் வரக்கூடாது, கரெக்டாக ஸ்டிஃபாக பிடிச்சிக்கோங்க. இப்போ அந்த ஷோல்டரோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த இதில், ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ண தெரியல உங்களுக்கு, த்ரூவாக வந்து ரன்னிங் போட தெரியலனா இந்த மாதிரி எடுத்து எடுத்து பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு மூணு டாட்டு, கீழே ஒரு ரெண்டு டாட்டு, அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த டாட்டரில் நீங்கள் வந்து கண்டினியூவாக ரன்னிங் கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், ஸ்கேல் வச்சு இந்த ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணுறேன்.
இது கூடவே இதையும் சேர்த்து பிடிச்சி இப்படி மார்க் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இது இந்த ரெண்டு ஷோல்டர் ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நெக்குக்கு வரலாம் வாங்க. இப்போ வந்து ப்ளவுஸில் இருக்க அதே சேம் நெக் கொடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. அதில் பார்த்தீங்கன்னா இது பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறதுனால ரொம்ப வந்து நான் ரிஸ்க் எடுக்காமல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் ஏதாவது டிப்ஸ் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் மறந்துடுவீங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதுக்காக ப்ளவுஸில் என்ன இருக்கோ டிட்டோ அதே நீங்கள் அப்படியே கொடுக்க போகிறீங்க அப்படின்றதுக்காக நான் அப்படியே எடுத்திருக்கேன். இப்போ பார்த்துக்கோங்க, உள்பக்கமாக அந்த மடிப்பு, அதாவது நெக்கோட போர்ஷனை ரெண்டாக மடித்து எப்படி எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? இது வந்து ஈஸி மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்காக. ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்கள், அந்த மடிப்புலேருந்து அப்படியே கரெக்டாக அவுட் சைடில் மார்க் அப்படியே கொடுத்துக்கோங்க. இது வந்து we neck மாதிரி. ஓகேங்களா? யூவும் கிடையாது, அந்த மாதிரி வி மாதிரி ஷார்ப்பாக வர நெக் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு வி. ஓகேங்களா? இப்போ வந்து ஆஃப் போர்ஷன் நம்ம முதுகுக்கு வரைஞ்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைடு, அதாவது முதுகுலேயே ஆஃப் தான் வரைஞ்சிருக்கோம். இன்னொரு ஆஃப் நம்ம எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே இந்த கிளாத்தை வந்து உல்டாவாக உள்ளே மடிங்க. பார்த்தீங்களா? நான் மடிக்கிற மாதிரி உல்டாவாக அப்படியே உள்ளே மடித்து கரெக்டாக ரெண்டும் ஈவனாக வருதான்னு பார்த்து கரெக்டாக வைங்க, சுருக்கம் இல்லாமல். அதுதான் மெயினு. சுருக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இது வந்து மிஸ் ஆகிடும். ஓகேங்களா? அளவு வந்து மிஸ்மேட்ச் ஆகிடும். அதுக்காக இந்த ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி செக் பண்ணி தான் நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ஒர்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு அச்சு தெரியும், தெரியுதுங்களா? இப்போ இந்த அச்சை நீங்கள் திருப்பி நல்லா அழுத்தமாக டேப் நல்லா வந்து டேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நீங்கள் டேப் பண்ண டேப் பண்ண அதில் இருக்க அச்சு ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கிறதுல உங்களுக்கு விழுந்துடும். பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு மேலேயே வந்து நீங்கள் திருப்பி சாக் கொடுத்து டார்க்காக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது பேக் போர்ஷன் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக நீங்களே வந்து மார்க் பண்ணிவிட்டு உங்களோட ப்ளவுஸ் ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரூச்சஸ்க்கோ சரி ஆரிக்கோ சரி, நீங்களே வந்துட்டு உங்களோட ஓன் ப்ளவுஸை இல்லை ஆர்டர் வர ப்ளவுஸோ நீங்கள் எப்படினாலும் நீங்களே பண்ணிக்கிறது எப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நிறைய நான் மார்க்கிங் வீடியோ போட்டிருக்கேன். பட் வந்து நிறைய பேருக்கு அது தெரியல சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ திரும்பி உங்களுக்காக இந்த ஒரு நியூ வீடியோ போடுறேன். இப்போ ப்ரூச்சஸ் போகிறதுனால ப்ரூச்சஸ்க்காகவும் சரி இப்போ ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் பாருங்கள், நெக்கு அப்படியே அது மேலேயே அப்படியே வந்து பிரைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நெக்கு வந்து இவ்வளோ குட்டியாக தெரியுதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணி அவங்க கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் எடுக்கிற இந்த அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு நீங்கள் எடுக்கிறீங்க. ஓகேங்களா? டெய்லர் தைக்கிறப்ப அதில் வந்து ஒரு இன்ச்சு அவங்க விட்டு நறுக்கி தான் அவங்க வந்து தைப்பாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் எதுவும் வரி பண்ணிக்காதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இது வந்துட்டு பேக் நெக், பேக் நெக்குக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான் ஸ்லீவுக்கு எடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்லீவுக்கு நாலாக மடிக்கணும். பேக் போர்ஷனுக்கு ரெண்டாக மடித்தோம், ஸ்லீவுக்கு நாலாக. நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா உதறி உதறி விட்டு எடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நாலாக மடிச்சிருக்கேன், தெரியுதுங்களா? இந்த ரெண்டு இந்த ரெண்டு சேர்த்து பிடிச்சி உள்ளே எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. பேக் போர்ஷனுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மேலே. இந்த ஸ்லீவ் கொடுக்கும்போது இப்போ நான் எப்படி கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஃபோல்டிங் வந்து அந்த சைடு போயிருக்கு, தெரியுதுங்களா? எல்லாமே ஃபோல்டிங் வந்து அந்த சைடு போகணும். அதாவது ஓப்பன், சாரி சாரி ஓப்பன் அந்த சைடு போகணும். ஃபோல்டிங் வந்து உங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கணும். இதை மட்டும் எப்பவுமே நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், ஓப்பன் ஓப்பன் வந்து அந்த சைடு போகணும்.
ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி ஆஸ் யூஷுவல் ஒரு இன்ச்சு எப்பவும் போல் நீங்கள் வந்து கீழே வந்து ஸ்பேஸ் விடணும். ஓகேங்களா? இது வந்து எல்போ ஸ்லீவ். நான் எல்போ ஸ்லீவ் நல்லா வந்து ஒரு ten nine and half inches இருக்குது என்னோடய ஸ்லீவ் லென்த் அது. ஸோ சேம் அதே மாதிரி ஒரு இன்ச் அதில் போட்டுக்கிறீங்க. இதுக்கப்புறம் இதில் அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க. லைனுக்கு மேலேயே கரெக்டாக வச்சிடுறீங்க. இப்போ எப்பவும் போல் ஆம்போலுக்கு ஒரு டாட்டு, இங்கே ஸ்லீவோட சரௌண்டிங் ஓகேங்களா, சுற்றளவு அதுக்கு ஒரு டாட்டு. மேலே வந்து இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்லீவோட அந்த இந்த போர்ஷன் கொஞ்சம் கீழே இறக்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்லீவ் அங்கே முடிஞ்சதில் அந்த ஸ்லீவோட அந்த இந்த அந்த போர்ஷனுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து மார்க் பண்ணுறீங்க. இப்போ நான் அந்த கர்வ் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, கர்வ் முடிகிற இடத்துல தான் அது அங்கே இருக்குது. இதையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவுக்கே ஆஃப் தான் நம்ம எடுத்திருக்கோம் இதில். ஓகேங்களா? ஒரு ஆஃப் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதையும் அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் அப்படியே நம்ம டபுளாக உல்ட்டாவாக மடிப்பு கொடுத்துட்டு டேப் பண்ணிக்க போகிறோம். சேம் அதே தான். இதோட இது சேர்ந்து கரெக்டாக வரணும். நான் வச்ச மாதிரி இந்த மடிப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தான் நீங்கள் டேப் பண்ணணும். ஓகேங்களா? உள்ளே வந்து மடிப்பு ஏதாவது சுருக்கம் கிருக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு அது கரெக்டாக கிடைக்காது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இதை நல்லா வந்து நீங்கள் சாக்கு நல்லா டைட் ப்ரைட்டாக பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் அடுத்த ஸ்லீவு சேம் ப்ரொசீஜர் அப்படியே டேப் பண்ணிக்க போகிறீங்க. அதுக்கு நம்ம மெஷர் பண்ணணும்னு கிடையாது. ஸோ இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நல்லாவே பாருங்கள். உங்களுக்காக நான் ரொம்பவே வந்துட்டு எதுவும் எடிட்லாம் பண்ணாமல் உங்களுக்கு அவ்வளோ கிளியராக தெரியணும்னு சொல்லி நான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கிளாத்தை டபுளாக விரிக்கிறோம். ஓகேங்களா? விரிச்சிட்டு ரெண்டாக மடிக்கிறேன். இப்போ மடிப்பு கொடுத்துட்டு இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இதுலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அச்சு உங்களுக்கு தெரியுதுங்களா? உள்பக்கம் அந்த அச்சு அப்படியே நான் தட்டி விட போகிறேன். நல்லா நீங்கள் தட்ட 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 அதனுடைய அதாவது பாருங்கள் அச்சு அதில் வி விழுகும். ஓகேங்களா? கீழே வந்து பிளெயின் தான், நான் மார்க் பண்ணல, அதுக்காக தான் உங்களுக்கு திருப்பி எடுத்து காட்டினேன். மார்க் பண்ணாத அந்த இடத்த இதில் மார்க் பண்ணியிருக்கிற இதை வந்து நம்ம டேப் பண்ண பண்ண அதனுடைய அச்சு கரெக்டாக அதில் விழுந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் போர்ஷனும் உங்களுக்கு பேக் நெக்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஃப்ரண்ட் நெக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ப்ரைட்டாக வந்து போட்டுக்கோங்க சாக்கில். இதுக்கு வந்து டிசி மார்க்கர் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பென்சில் இருக்குன்னு சொல்லி ஒயிட் பென்சில்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. ஒயிட் பென்சில் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து இரேஸ் ஆகாது. ஏன்னா கட்டிங் ஏரியா உள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்போ டெய்லர் தைக்கிறாங்க, அது வந்து கட்டிங் ஏரியாக்குள்ளே இருக்குன்னா பிரச்சனை இல்லை. அதை விட்டு அது வெளியே நீங்கள் மார்க் பண்ணியிருக்க தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து மறையவே மறையாது, அழியாது. அப்புறம் உங்களுக்கு அது கஷ்டமாக போயிடும்.
ஆனால் இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இரேசபிள் பென்னுன்னு விற்கிது. நீங்கள் கூட என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அந்த இரேசபிள் பெண்ணை வச்சு நீங்கள் பண்ணால் கூட அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த மார்க்கிங்கை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அயன் பண்ணிட்டீங்கன்னா அது ஹைட் ஆகிடும். ஸோ அது கூட வந்து இப்போ மார்க்கெட்டில் அவைலபிள், நம்மக்கிட்டேயும் வந்து கலர்ஸும் அவைலபிள். இப்போ நம்ம ரெண்டு ஸ்லீவும் பேக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இந்த போர்ஷனில் ஃப்ரண்ட்டை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் நெக்கு எதுன்றதை பார்த்துக்கோங்க. ஹூக்கு பேட்டர்னுக்கு நேராக மேலே இருக்கிறது அந்த சின்ன போர்ஷன் எல் மாதிரி வரும். ஓகேங்களா? அது பார்த்தீங்களா எல் ஷேப், அதை மட்டும்தான் நம்ம இங்கே ட்ரேஸ் எடுக்க போகிறோம். இந்த ஏரியாவில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரேம் மாட்டிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடிஷ்னல் இந்த கீழே இருக்க கிளாத் வந்து ஃப்ரேமில் உங்களுக்கு மாட்டாது. அதனால் நீங்கள் அடிஷ்னலாக ஒரு கிளாத் ஆட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது வந்து ஃப்ரேம் மாட்ட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் பாருங்கள், இந்த எல் எவ்வளோ சுலபமாக நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். அது பாருங்கள், உள்ளே அப்படியே மடிச்சுக்கோங்க. அதாவது பேக் நெக்கோட அந்த இது தெரியும் துணி, அதை நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கிட்டு இந்த எல் ஷேப்பை மட்டும் கரெக்டாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இந்த பார்த்தீங்களா அப்படி அழகாக பண்ணலாம். இந்த ஹூக்கு பேட்டர்ன், இங்கே ஷோல்டர், இந்த பக்கம் வந்து ஆம்போல் தனியாக எடுத்துக்கணும். இப்போ இந்த ஷேப் பாருங்கள், எல்லுக்கு அந்த நெக்கை வச்சு நீங்கள் அப்படியே கீழே ட்ரேஸ் எடுத்துடலாம். So simple. இப்போ ஆம்போல் கிட்ட. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக நீங்கள் கனெக்ட் பண்ணிட போகிறீங்க. இது வந்து உங்களுக்கு தேவையில்லை. இது ஜஸ்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை தாண்டி நீங்கள் எதுவும் பண்ணுற ஒர்க் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். நிறைய பேர் அதெல்லாம் மார்க் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் அந்த ஷோல்டரோட இந்த எல் ஷேப்போட முடிச்சிடுவாங்க. உங்களுக்கு எதுக்குன்னா பிகினர்ஸ் இப்போ ஏதாவது புட்டாஸ் வைக்க போகிறீங்க அப்படின்னா அதை தாண்டி போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு அதையும் நான் சேர்த்து சொல்லித்தரேன். ஸோ பாருங்கள், கம்ப்ளீட்டட் ரெண்டுமே, ஸ்லீவ் போர்ஷன் ரெண்டு, பேக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. ஸோ ஓவராலாக மார்க்கிங் நீங்களே எப்படி பண்ணலான்றது உங்களுக்கு புரிச்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு எப்படி நான் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு அப்படி எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.